ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 20வது பாடல் பார்க்க போறோம். சரம் தரு சாபம் அல்லால் தடுப்பரும் சாபம் வல்ல வரம் தரு முனிவன் எய்த வருதலும் வெறுவி மாயா நிரந்தரம் உலகில் நிற்கும் நெடும் பழி பூண்டாள் நின்றாள் புரந்தரன் நடுங்கி ஆங்கு ஓர் பூசையாய் போகலுற்றான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சரம் தரு சாபம் அல்லால் தடுக்கக்கூடிய அம்புகளை தொடுக்கின்ற வில்லின் தொழிலால் அல்லாமல் தடுப்பரும் சாபம் வல்ல யாராலும் தடுக்க முடியாத சாபத்தை கொடுக்கவும் அருளி கூறவும் வல்ல வரம் தரு முனிவன் வரங்களை எல்லாம் கொடுக்க வல்ல கௌதமன் எய்த வருதலும் ஆசிரமத்திற்கு அருகில் வந்த அளவில் நிரந்தரம் உலகில் எக்காலத்திலும் நில உலகில் மாயா நிற்கும் அழியாமல் நிலைத்திருக்கக்கூடிய நெடும் பழி பூண்டாள் பெரும் பழி செயலை செய்தவளாகிய அகலிகை வெறுவி நின்றாள். அச்சத்தால் மனம் பதறி நின்று விட்டாள். புரந்தரன் நடுங்கி இந்திரன் செய்யத்தகாத செயலை செய்ததனால் உண்டான அச்சத்தால் மனமும் உடம்பும் நடுங்க ஆங்கு ஓர் பூசையாய் போகலுற்றான். அங்கே ஒரு பூனை வடிவிலே வெளியே செல்ல தொடங்கினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சாபம் அப்படிங்கிற ஒரு சொல்ல வச்சு ஒரு வார்த்தை விளையாட்டு விளையாடுறாரு கம்பர். ஏன்னா சாபம் அப்படிங்கிற சொல்லுக்கு முனிவர்கள் தவ யோகிகள் கூறக்கூடிய சபித்து கூறக்கூடிய மொழிக்கும் சாபம்னு பேரு. வில்லுக்கு இன்னொரு பேர் சாபம். அதனால இங்க கம்பர் என்ன சொல்ல வராரு, தடுக்கக்கூடிய வில்லம்பை விட தடுக்க முடியாத சொல்லம்பு ரொம்ப ரொம்ப கொடியது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் சரம் தரு சாபம் அல்லால் தடுப்பரும் சாபம் அல்ல அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது தன்னுடைய கணவனாகிய கௌதமன் திரும்பி வந்ததை அறிந்த அகலிகை தன்னுடைய செயலுக்கு வருந்தி அப்படியே நடுநடுங்கி நின்று விட்டாள். இந்திரனும் உடம்பும் மனமும் நடுங்கினான். ஆனா அவன் வந்து ஒரு பூனை வடிவுல அந்த இடத்த விட்டு நகரத் தொடங்கினான். இப்ப நம்ம பொதுவாவே நம்ம சொல்லுவோம்ல, அதாவது ஒரு தப்பை செஞ்சுட்டா முதல்ல என்ன பண்ணணும், அது முதல்ல அது ஒரு தப்புன்னு முதல்ல உணரணும். அது தப்புன்னு அதனாலதான் போன பாட்டுல கம்பர் என்ன சொன்னாரு, அவ வந்து இது புதுமண மதுவின் தேரல் அப்படின்னு, இது கள்ளுக்கு சமம் அப்படிங்கிறத அவள் முதலையே உணர்ந்து விட்டாள். உணர்ந்த மாத்திரத்துலதான் கௌதமர் வந்தாரு. அதனால முதல்ல தப்புங்கிறத உணர்ந்து விட்டாள். ரெண்டாவது, அது அதே இடத்துலயே நிக்கிறா. மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கோரி செய்யக்கூடாததை செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி இத்தனைக்கும் அகலிகை வந்து உடந்தையாக தான் இருந்தாள். அந்த நம்ம பார்த்தோம்ல, அதாவது அறியாமை, அந்த ஒரு ஆராய்ந்து அறியக்கூடியதா அந்த சமயத்துல அதை பண்ணல அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்திருப்பவன் முதல்ல கௌதம முனிவன் அப்படின்னு நினைச்சுதான் இவள் வந்து அவனுடைய ஆசைக்கு இசைந்தாள். அதனால எதுக்கு சொல்ல வரேன், இங்க வந்து கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்றாரு கம்பர். அகலிகையை ஒரு பக்கமும் இந்திரனை ஒரு பக்கமும் சொல்றாரு. என்னன்னா இந்திரன் தான் முக்கிய குற்றவாளி, அகலிகை உடந்தையாக இருந்தாள். ஆனா இங்க அகலிகை வந்து செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரி கௌதம முனிவருடன் நடுங்கி நிற்கிறாள். ஆனா இந்திரன் என்ன பண்றான், அந்த இடத்த விட்டே நகர்றான் பூனை வடிவுல. அப்படின்னா என்ன அர்த்தம், தான் செய்தது தவறு அப்படின்னு தெரிஞ்சும் மன்னிப்பு கேட்க திராணி இல்லாம இது வந்து என்ன சொல்றது, ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸ் மாதிரி. இப்போ ஒரு டிராபிக் வயலேஷன் ஏதோ நடக்குது, ஒருத்தர் ஒரு காரை இடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா யாரு அந்த இடத்துலயே இருந்து அந்த அந்த பயணம் செய்யக்கூடியவர்கள் அங்க யாருக்காவது ஏதாவது அடிபட்டிருக்கா, ஆம்புலன்ஸ் வர வைக்கணுமா, அது யார் பக்கம் வேணாலும் தப்பா, தானே தப்பு பண்ணா கூட இதெல்லாம் யாரு பாக்குறாங்களோ அதே தப்ப ஒருத்தன் இது ஹிட் அண்ட் ரன் மாதிரி அடிச்சுட்டு போயிட்டான் என்னன்னா அதே தப்புக்கு அவனுக்கு வேற தண்டனை கிடைக்கும். இங்க யூஎஸ்ல எல்லாம் வந்து ஃபிளீயிங் த சீன் சொல்லி எக்ஸ்ட்ரா அது ஃபெலனி கேஸ் மாதிரி போயிடும். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல கம்பன் அழகா இந்திரனுக்கும் அகலிகைக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா காமிக்கிறாரு. ஏன்னா நம்ம பொதுவாகவே இப்ப நம்ம மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னா, நான் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச எந்த தப்பும் செய்யல, இருந்தாலும் சாரி அப்படின்னு சொன்னா அந்த சாரியை தூக்கி குப்பையில தான் போடணும். மன்னிப்பு, இப்போ ஒரு விஷயம் மன்னிப்புன்னாலே என்ன அர்த்தம், முதல்ல நம்ம செய்தது தவறு அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். அப்படி உணர்ந்ததை தெரிவிக்கணும். தெரிவிச்சதுக்கு அப்புறம் இனிமே நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கணும். இனிமே அந்த மாதிரி செய்யாம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். இது எல்லாம் எடுத்தா தான் நம்ம கேட்கிற மன்னிப்புக்கே மரியாதை. எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த மாதிரி இங்க அகலிகை என்ன பண்றா, ரெண்டு பேருமே நடுங்குறாங்க. இந்திரனும் நடுங்கினா அகலிகையும் நடுங்கினாள். ஆனா அகலிகையினுடைய உயர்வு எங்க இருக்குன்னா, அவள் வந்து செய்த உணர்ந்து இவ மன்னிப்பும் கேட்கிறா. அதனை தொடர்ந்து சபிக்கிறாரு கௌதம முனிவர் ரெண்டு பேரையும். அகலிகையை பொறுத்த வரைக்கும் அவளுடைய அறியாமையால் இன்னொரு ஒரு ஆடவனுடன் கூடியதால் முழுமையாக அவளை தப்பு சொல்ல முடியாது. அதனாலதான் போன பாட்டிலேயே அவள் வந்து உடந்தையாக இருந்தாள் அப்படின்னு நம்ம கம்பர் வந்து சொன்னாரு. ஆனா தன்னை சேர்ந்துள்ள இந்திரன் வந்து அவன் இந்திரன் தான் அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த தீய செயலை அவள் விளக்கவில்லை. அதன் காரணமாக தான் இங்க நெடும் பழி பூண்டாள் அப்படின்னு அந்த இடத்துல பழி வர்றதுக்கான காரணம் அதுதான். அறிவு தெளிவு வந்து இவளிடம் அந்த சமயத்துல உண்டாகல அப்படிங்கறது ஒண்ணுதான் குறை. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சரம் தரு சாபம் அல்லால் தடுப்பருன் சாபம் வல்ல வரம் தரு முனிவன் எய்த வருதலும் வெறுவி மாயா நிரந்தரம் உலகில் நிற்கும் நெடும்பழி பூண்டாள் என்றாள். புரந்தரன் நடுங்கி ஆங்கு ஓர் பூசையாய் போகலுற்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.